அதாவது இந்த செவ்வாய்க்கு குருவின் பார்வை இருப்பதனால் நீங்கள் பெரிய அளவில் சேதப்பட மாட்டீர்கள். கொஞ்சம் அந்த ஃபேமிலிக்குள்ளார ஒரு சின்ன சின்ன பிளாஸ்ட் வர்ற மாதிரி சின்ன சின்ன வாக்குவாதம் வருவது போல் வரும். நீங்கள் பேசக்கூடிய விஷயம் குறிப்பா அது அந்த இடம், பூமி, சொத்துக்கள், பிரிவினை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளுடைய பழக்க வழக்கங்கள், ஃப்ரெண்ட்ஷிப்பு டிஸ்டர்பன்ஸ். இப்போ நிறைய வெளிநாடுகள்லாம் பார்த்தோம்னா ஈவன் உள்நாடுகள்லேயே கூட குழந்தைகளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, லவ், அதை வைத்து அவங்க மேரேஜ் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். குரு பகவான் மறைந்தாலும் செவ்வாயை பார்ப்பது குரு மங்கள யோகமாக வருகிறது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அந்த அர்த்தாஷ்டம சனி விலகி இப்போதான் நிறைய விஷயங்கள்ல ஆக்கப்பூர்வமா எந்திரித்து மேலே வந்து நிறைய கடனையும் வம்பையும் வழக்கையும் நோயையும் தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக வருகிறது. இது காலகட்டங்களில் நீங்க ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை பேச போய் அந்த விஷயமானது உங்களுக்கே ஆப்போசிட்டாக திரும்பி விடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற மாதிரி இருப்பதனால் ரொம்பவும் பத்திரமாக நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் ஸ்லிப்பானால், கொஞ்சம் ஒரு நூல் மாறி போனால், ஒரு வார்த்தை மற்றவரை காயப்படுத்தினால் அதனால் ஏற்படக்கூடிய அந்த விரயமும் செலவும் கண்டிப்பாக உங்களை தான் பாதிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய மைண்டில் பசுமர தாணி போல் ஏற்றி விட்டால் நீங்கள் கொஞ்சம் நிதானம் இழக்காமல், கொஞ்சம் தடம் மாறாமல் பேசி ஒரு விஷயத்தை நாம் காயப்படுத்துவதற்கு பதில் பேசாமல் அமைதியாக புத்திசாலித்தனமாக உங்களை பாதுகாத்து கொள்வது உங்களுக்கு ஒரு பிளஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நாள் வரை விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் டிசம்பர் மாதம் 8 தேதி அளவில் தனுர் ராசி மண்டலத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. இந்த செவ்வாய் என்ற கிரகம் சனியை பார்க்க போகிறார். நான்காவது பார்வை என்று சொல்லக்கூடிய விஷ பார்வையாக சனி என்ற கிரகம் 10ஆம் பார்வையாக இந்த செவ்வாயை பார்க்கிறார். இரண்டு அசுப கிரகங்களின் பார்வை ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறது? விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். இங்க ராசியாதிபதியாகவே செவ்வாய் வருகிறார். இந்த செவ்வாய் என்ன பண்றாருன்னா, 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சாட்டர்னை செவ்வாய் பார்க்கிறார். இப்போ இந்த சாட்டர்ன் குறிகாட்டக்கூடியது விருச்சிகத்தை பொறுத்தவரை 4ஆம் இடம். இப்போ இந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா இடம், பூமி, சொத்து, மாத்துர் ஸ்தானத்தை குறிகாட்டுகிறது. 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானத்துக்கும் சாட்டர்னே அதிபதியாக வருகிறது. அப்போ இங்கு செவ்வாய் நீங்கள்தான், நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், குறிப்பாக யார்கிட்ட பேச போறீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகள்கிட்ட பேச போகிறீங்க. ஒருவேளை அவங்க வந்து ஒரு மிடில் ஏஜ் இல்லை மேரேஜுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். ஃபஸ்ட்டு அவங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா செவ்வாய் வந்து முதல்ல கேதுவுடைய நட்சத்திரம், அப்புறம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போ இங்கு சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து எதை குறிகாட்டுகிறதுனா 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய களத்திரத்தை குறிகாட்டுகிறது. காரகத்துவத்தில் சுக்கிரன்கிறதே காதல், திருமணம், காமம் போன்ற விஷயங்களை குறிகாட்டுகிறது. பிறகு சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ அந்த சூரியன்கிறது இங்கே 10ஆம் இடம் விருச்சிகத்துக்கு. அப்போ அது வந்து ஜீவனம், தொழில், உங்கள் குழந்தைகளுடைய தொழில், குழந்தைகளுடைய திருமணம். குழந்தைகள்னா அவங்களுக்கு ஒரு 22 23 வயசு இருந்தாலும் குழந்தைகள்ங்கிற அமைப்பில் எடுத்துக்கொள்ளலாம். அப்புறம் உங்களுடைய குழந்தைகளுக்கு உண்டான சொத்துக்கள். இப்போது உங்களுடைய ஒரு 2-3 சில்ட்ரன் இருக்கிறாங்க அப்படின்னு வைத்துக்கொள்வோம். யாருக்கு எந்த சொத்தை எப்படி கொடுப்பது அப்படிங்கிற பிரிவினை. அப்போது இதனால் நீங்கள் அவர்களிடம் பேசக்கூடிய சில விஷயங்கள் கொஞ்சம் ஒரு சின்ன ஈகோ கிளாஷை அவர்களுக்குள் ஏற்படுத்திவிடும். அவர்கள் உங்களிடம் பேசக்கூடிய விஷயங்கள் உங்களை பாதிக்காது. இதனால வந்து என்னன்னா உங்களுக்கு, அதாவது இந்த செவ்வாய்க்கு குருவின் பார்வை இருப்பதனால் நீங்கள் பெரிய அளவில் சேதப்பட மாட்டீர்கள். கொஞ்சம் அந்த ஃபேமிலிக்குள்ளர ஒரு சின்ன சின்ன பிளாஸ்ட் வர்ற மாதிரி சின்ன சின்ன வாக்குவாதம் வருவது போல் வரும். ஆனால் நீங்கள் பேசக்கூடிய விஷயம், குறிப்பாக அது அந்த இடம், பூமி, சொத்துக்கள், பிரிவினை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளுடைய பழக்க வழக்கங்கள், ஃப்ரெண்ட்ஷிப்பு டிஸ்டர்பன்ஸ். இப்போ நிறைய வெளிநாடுகள்லாம் பார்த்தோம்னா ஈவன் உள்நாடுகள்லேயே கூட குழந்தைகளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, லவ், அதை வைத்து அவங்க மேரேஜ் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதை நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணும் பொழுது அவர்கள் திருப்தி இல்லாமல் போவார்கள். இதனால என்ன ஆகும், சின்ன சின்ன பிளாஸ்ட் அப்படிங்கிறது குடும்பத்துக்குள் ஏற்படுவதற்குண்டான அமைப்பு வருவது போல் வந்தாலும் உங்களை குரு பார்ப்பதனால் தலைக்கு வரக்கூடிய விஷயம் தலைப்பாகையுடன் போய்விடும். இதனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் முடிந்தவரை மற்றவர்களை காயப்படுத்தாமல் நீங்கள் பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். ஏன் அப்படின்னா இப்போ இங்கே சாட்டன் நிற்கக்கூடிய வீட்டுக்கு அதிபதி ஜூபிட்டர் இது நேரங்களில் உங்களுக்கு 8ஆம் வீட்டில் இருக்கிறது. அப்போ அந்த குழந்தைகளை குறிகாட்டக்கூடிய 5ஆம் அதிபதி 8ஆம் வீட்டில் அஷ்டம குருவாக மறைந்திருக்கிறார். குரு பகவான் மறைந்தாலும் செவ்வாயை பார்ப்பது குரு மங்கள யோகமாக வருகிறது. இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அந்த அர்த்தாஷ்டம சனி விலகி இப்போதான் நிறைய விஷயங்கள்ல ஆக்கப்பூர்வமாக எந்திரித்து மேலே வந்து நிறைய கடனையும் வம்பையும் வழக்கையும் நோயையும் தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக வருகிறது. இது காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை பேச போய் அந்த விஷயமானது உங்களுக்கே ஆப்போசிட்டாக திரும்பி விடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற மாதிரி இருப்பதனால் ரொம்பவும் பத்திரமாக நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு அடிபட்டு காயம் ஆன பிறகு சரி பண்ணி கொள்வதை விட முடிந்தவரை நாம் அடிபடாமல் நம்மளை எவ்வாறு பாதுகாத்து கொள்வது அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மைய நோக்கம். இப்போ நம்ம பார்த்த இந்த செவ்வாய் சனி அப்படிங்கிறதே மூல நூல்களில் விபத்து அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. அது குறிப்பாக இங்கு சாட்டான் 5ஆம் இடத்தில் இருக்கிறது. இந்த 5ஆம் இடம் என்பது காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயத்தில் வந்து ஒழிக்கிறது. அப்போ எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் ஸ்லிப்பானால், கொஞ்சம் ஒரு நூல் மாறி போனால், ஒரு வார்த்தை மற்றவரை காயப்படுத்தினால் அதனால் ஏற்படக்கூடிய அந்த விரயமும் செலவும் கண்டிப்பாக உங்களை தான் பாதிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய மைண்டில் பசுமர தாணி போல் ஏற்றி விட்டால் நீங்கள் கொஞ்சம் நிதானம் இழக்காமல், கொஞ்சம் தடம் மாறாமல் பேசி ஒரு விஷயத்தை நாம் காயப்படுத்துவதற்கு பதில் பேசாமல் அமைதியாக புத்திசாலித்தனமாக உங்களை பாதுகாத்து கொள்வது உங்களுக்கு ஒரு ப்ளஸ். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கண்டிப்பாக இருப்பார். ஏன்னா இங்கே 7ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு 2, 3 வீடுகளில் வந்து அமர்வதனால், குறிப்பாக உங்களுடைய வெற்றி ஸ்தானத்தில் வருவதனால், இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும் பொழுது நீங்கள் பேசாமல் உங்கள் லைஃப் பார்ட்னரை விட்டு இந்த விஷயத்தை பேச சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் அமைதியாக மெடிடேஷன், யோகா, தியானம், இல்லைன்னா உங்களுடைய வருமானம், தொழில் போன்ற ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் உங்களுக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்டாக இருப்பதனால் அதை நோக்கி நீங்கள் பயணிக்கலாம். இப்போ நான் சொன்ன ரூலுங்கிறது உங்களுடைய குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய பூர்வீகத்துக்கும். ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடம்ங்கிறது உங்களுடைய பூர்வீகத்தையும் குறிகாட்டுகிறது. அப்போ உங்கள் பூர்வீகத்திலிருந்து வர வேண்டிய சம்பத்துக்கள், சொத்துக்கள், இடம், பூமி, பிரிவினை, இது அட்லீஸ்ட் உங்களுக்கு வரலன்னா கூட உங்கள் குழந்தைகளுக்கு இது எவ்வாறு பிரிய வேண்டும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஸ்கெட்ச் போடும் பொழுது சில நேரத்தில் உங்களுடைய பூர்வீகத்திலும் உங்களுடைய குழந்தைகளுடைய ஆழ் மனதிலும் சின்ன சின்ன ஒரு பிளாஸ்ட் ஏற்படும், ஒரு பூமராங் ஏற்படும். ஏன்னா அண்ணனுக்கு நீ அந்த மாதிரி கொடுக்குற, எனக்கு இப்படி கம்மியாக கொடுக்குறியே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு சின்ன சின்ன சூழ்நிலை ஏற்படும். இந்த இடத்துல உங்களுக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன், உங்களுக்கு உதவக்கூடிய நபர் உங்களுடைய லைஃப் பார்ட்னர். அவருடைய உதவியை நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஒரு தவிடுபொடியாக இந்த விஷயத்தை நீங்கள் மாற்றிவிடலாம். இப்போ நான் சொன்ன இந்த செவ்வாய் சனி சேர்க்கை பார்வையை பற்றி மேலும் விவரம் எடுக்கும் பொழுது இப்போ நாம் இவ்வளோ நேரம் பார்த்த இந்த செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை அப்படிங்கிறதே அசுப கிரகங்களில் பொதுவாகவே நாம் விருப்பப்படாத ஒரு சேர்க்கை. இப்போ நன்றாக இருப்பவர்கள் மேலும் மேலும் நன்றாகத்தான் இருப்பார்கள். ஆனால் நன்றாக இல்லாத நபர்கள் எவ்வாறு நன்றாக மாற வேண்டும் அப்படிங்கிறது, நாம் எங்கே வழுக்கி விடுகிறோம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும். இப்போ ஜோதிடத்துல ஒரு கூட்டத்தில் செவ்வாய் அப்படிங்கிறது, அதாவது இந்த மேஷம், விருச்சிகம், தனுஷ், மீனம் இந்த மாதிரி ஒரு அருள் அணி, இந்த அணிக்கு வந்து செவ்வாய்ங்கிறவர் ஒரு கமாண்டோ, ஒரு போர் வீரன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். பொருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபம், துலாம் இந்த அணிகள்ல சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து ஒரு பிரதானமான கிரகமா சொல்லலாம். இப்போ இந்த ரெண்டு பிளானட்டுமே எனிமி பிளானட் தான். இது ஏன் இந்த எனிமிட்டி வருது அப்படின்னா, செவ்வாய்க்கு சனி பாதகாதிபதி, அதாவது மேஷத்துக்கு கும்பம் பாதகாதிபதி, மகரத்துக்கு விருச்சிகம் வந்து பாதகாதிபதி. அப்போ இந்த ரெண்டு கிரகங்களுமே ஜென்ம சத்ரு. இப்போ மகரத்தில் செவ்வாய் உச்சம், அது சனியோடைய வீடு. கும்பத்தில் செவ்வாய்க்கு நட்பு அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து வருகிறது. இப்போ மேஷத்தில் சனி நீச்சம், அதே மாதிரி விருச்சிகத்தில் சனி பகை. இப்போ சாட்டானுக்கு வந்து என்னன்னா, செவ்வாயை பொறுத்தவரை நீயும் என்ன மாதிரி ஒரு பகை கிரகம் தான். ஆனா உன்னைய வந்து கமாண்டோ, தளபதி அப்படின்லாம் சொல்றாங்க. என் வீட்டில் உனக்கு உச்ச பலம் வருது, உன் வீட்டில் வந்தால் என்னைய நீச்சன், டெபிலிட்டேட்டட் பர்சன்னுங்கிறாங்க. இப்போ செவ்வாயினாவே ஒரு ஸ்பீடு, பராக்கிரமம், எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் செய்யக்கூடிய வேகம், அதாவது ஒரு சம்பவத்தை செய்த பிறகுதான் அதை பற்றியே பேசுவார்கள். ஆனால் இந்த சாட்டன் வரும்பொழுது பார்த்தோம்னா ரொம்பவும் நிதானமாக, ஸ்லோவாக. ஏன்னா ஆயுள் காரகன் இல்லையா? இப்போ ஆயுள் அப்படின்னா நம்ம அதை வந்து கொடுத்துட்டு உடனே எடுக்க முடியாது, அசமந்தம் அப்படின்னு சொல்லப்படுவது. ரொம்பவும் ஸ்லோவாக, லெத்தார்ஜிக்காக, லேசியாக டிராவல் செய்யக்கூடிய இடம். ஸோ முடிந்தவரை இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று சேரும் பொழுதோ அல்லது ஒன்றுக்கொன்று பார்க்கும் பொழுதோ ஏதாவது ஒரு விபத்து, ஒரு கண்டத்தை தான் ஏற்படுத்துவதற்கு இவர்களால் ஆனவரை இவர்கள் முயற்சிப்பார்கள். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே டெட் அகெயின்ஸ்ட் பிளானட்ஸ். இப்போ நம்ம வந்து எப்படி நம்மை புத்திசாலித்தனமாக நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படின்னா, குறிப்பாக இந்த அஷ்டமி திதிகள் வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக பைரவரை வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ச்சியாக நம்ம செய்து வரக்கூடிய காலகட்டங்கள், இந்த நெகட்டிவ் பிளானட்ஸினுடைய அந்த ஒரு மெலிஃபிக் எஃபெக்ட் நமக்கு வராமல் கண்டிப்பாக ஒரு கவச்சம் போல் நம்மை பாதுகாக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதாவது இந்த தலைக்கு வரக்கூடிய விஷயம் கேப்போட போய்விடும், இல்லைன்னா தலைப்பாகையுடன் போய்விடும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. அடுத்து செவ்வாய் உச்சம், அது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய அமைப்பு. இந்த வீடியோவை உங்களது நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.